ArrowPrayer என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். ArrowPrayer. Whatever the difficult situation you go through, just shoot an arrow to God. It's called ArrowPrayer. சுருக்க ஜெபங்களை செய்ய கற்றுக்கொள்வோம். எல்லா சூழ்நிலைகளிலும் ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். எப்படியெல்லாம் ஜெபிக்கிறாராம்? 9ஆம் வசனம், 8ஆம் வசனம், அவர்கள் எருசலேம் மேல் யுத்தம் பண்ண வந்தார்கள், என் வேலையை தடுக்க வந்தார்கள், கட்டுப்பாடு பண்ணினார்கள். ஆனால் நாங்கள் என்ன செய்தோம்? எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்களுக்காக இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம். கேலி பண்ணப்படும் போது ஜெபம், தடுக்க வரும்போது ஜெபம். ஐந்தாம் வசனம், ஐந்தாம் அதிகாரத்துக்கு நாம் போவோம் என்றால் கடைசி வசனம் இப்படி இருக்கிறது. நல்ல நல்ல காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவரை பாராட்டுவார் இல்லை, புகழ்வார் இல்லை. அவருக்கு எதிர்ப்பு வலுவாகிறது. நன்மையை பெற்றுக்கொண்ட மக்கள் கூட அதை சரியாக அவருக்கு நன்றி சொல்லவில்லை. அப்பொழுது நெகேமியா என்ன செய்கிறார்? என் தேவனே, இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். Lord, remember me.